தளபதி Vijay, நடிகர் Vijay என்பதை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay என்பதுதான் இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும். அதை தான் திரு Vijay அவர்களும் விரும்புவாரு. தமிழ் திரைப்படங்கள்ல நடிக்கிறத நிறுத்திட்டு முழு நேர அரசியல்ல ஈடுபட போறேன்னும் எச் வினோத் இயக்கத்துல நடிக்க போற படம் தான் தன்னோட கடைசி படம்னும் Vijay அறிவிச்சாரு. அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் கொடி, கட்சி பாடல்னு தமிழக அரசியல் களத்தை பரபரப்பாக்கிய Vijay அவர்கள் அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாட்டை நடத்த Vijay திட்டம் கொண்டாரு. மேலும் முதல் மாநாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடு, கொள்கை பற்றி பேசுவதாகவும் கூறியிருந்தாரு. இதனால Vijay அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு எப்போ நடக்கும், எங்கு நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பினர் மத்தியிலும் அதிகரித்தது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தின் பல பகுதிகளில் மாநாடு நடத்த இடம் திட்டமிடப்பட்டது. ஆனால் பல்வேறு காரணங்களால அனுமதி வழங்கப்படாமலும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டும் வந்தது. இந்த நிலையில தான் தவெக தலைவர் Vijay அவர்கள் வரும் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலை கிராமத்தில் தவெகவின் முதல் மாநாடு நடைபெறும் என அறிவித்துள்ளார். Vijay அவர்களின் அரசியல் வருகை குறித்து பல்வேறு யூகங்கள் வலம் வரும் நிலையில் தவெகவின் மாநாடு அறிவிப்பு வெளிவந்துள்ளது. தவெக தலைவர் Vijay அவர்கள் அரசியல் களத்தில் ரஜினி, கமல், சிவாஜி போன்று காலப்போக்கில் காணாமல் போவார்னு இப்போதே Vijay அவர்களின் அரசியல் வருகையை ஒரு தரப்பினர் விமர்சிக்கிறாங்க. தமிழ் திரைத்துறையில இருந்து வந்து தமிழக அரசியல்ல ஜெயித்த சாதித்த அரசியல் ஆளுமைகளை போல Vijay அவர்களும் அரசியல் களத்துல ஜெயிப்பாரு, சாதிப்பார்னு Vijay அவர்களின் அரசியல் வருகையை ஒரு தரப்பினர் எதிர்பார்க்கிறாங்க. இதனிடையே சமீபத்திய Vijay அவர்களின் செயல்பாடுகளும் தமிழ் சினிமாவின் உச்ச நடிகராக இருக்கும்போது அவரின் அரசியல் வருகையும் தமிழக அரசியல் களத்தில் அவர் காணாமல் போக மாட்டார், கால் தடம் பதிப்பார் என்று பலராலும் எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு அறிவிப்பு Vijay ரசிகர்கள் மத்தியிலும் தவெக கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்குன்னு சொன்னா அது மிகையாகாது. காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.